நலம் வாழ வாழ்த்துக்கள் என்ற சுரேஷ் கண் மருத்துவமனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆம்பிளியோபியா என்ற குழந்தைகளை பாதிக்கும் கண் நோய்க்கான காரணங்கள் மற்றும் சிகிச்சைகளை பற்றி பார்க்கலாம். தமிழில் கண் சோம்பல் நோய் அல்லது சோம்பேறி கண் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு கண் தெளிவாக பார்க்க மற்ற கண் மங்கலாக பார்க்கும் நிலையில் மூளை மங்கலான பார்வையை புறக்கணித்து தெளிவான கண்ணின் பார்வையை மட்டுமே பயன்படுத்தும் போது ஆம்பிளியோபியா கண் சோம்பல் நோய் உருவாகிறது. மருத்துவர் பரிசோதனை செய்யும் போது கண் அமைப்பு நார்மலாகவே இருக்கும். குழந்தைகள் இரு கண் கொண்டு பார்த்தாலும் ஒரு கண்ணின் பார்வை மட்டுமே பயன்படும். மூளைக்கும் கண்ணுக்கும் உள்ள தொடர்பு சரியாக அல்லது முறையாக இருக்காது. மூளை அந்த கண்ணை சரியாக பயன்படுத்தாமல் விடுவதால் பார்வை வளர்ச்சி முழுமையாக நடைபெறாது. ஆம்பிளியோபியா ஏற்படுவதற்கான காரணங்கள்: மாறுகண் பார்வை வித்தியாசம், அதாவது ஒரு கண்ணில் அதிக பவர் மற்ற கண்ணில் பவர் குறைவாக இருக்கும், இமை இறக்கம், பிறவி கண்புரை, பிறக்கும்போது கண் சிறியதாக இருப்பது, குறை மாதத்தில் பிறந்த குழந்தைகள் மெதுவான வளர்ச்சி, இவை கண் சோம்பல் நோய் ஏற்படுவதற்கான பொதுவான காரணங்கள். கண் சோம்பல் நோய் ஏற்படுவதால் காணப்படும் அறிகுறிகள்: இரண்டு கண்களும் இணைந்து வேலை செய்யாது. ஒரு கண் உள்நோக்கி அல்லது வெளிநோக்கி சாய்ந்திருக்கும். கண் அசைவுகள் இயல்பற்ற நிலையில் காணப்படும். கவனமாக பார்க்க ஒரு கண்ணை மூடி மற்ற கண்ணால் பார்க்கும் பழக்கம். சில குழந்தைகள் தலையை சாய்த்தபடி பார்ப்பார்கள். ஆழ்ந்த பார்வை, அதாவது டெப்த் பெர்செப்ஷன் குறைவாக இருக்கும். நோயை கண்டறிய ஒவ்வொரு கண்ணின் பார்வை திறனை தனித்தனியாக சோதிக்கப்படும். கண்ணின் பவர் அறிய Refraction test செய்யப்படும். கண்கள் நேராக இருக்கிறதா அல்லது ஒன்று விலகி இருக்கிறதா என்பதை சோதிக்க Squint test பரிசோதனை உதவும். அம்பிளியோபியா கண்டறிந்த பின் மேற்கொள்ளப்படும் சிகிச்சைகளை பார்க்கலாம். கண் கண்ணாடி. அம்பிளியோபியா உள்ள குழந்தைக்கு கண்ணாடி கொடுக்கப்படுவது மிகவும் அடிப்படையான சிகிச்சை. சரியான பவர் கண்ணாடி அணிவதால் இரு கண்களும் ஒரே பிம்பத்தில் கவனம் செலுத்த உதவி செய்யும். இதனால் மூளை இரு கண்களையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தத் தொடங்கும். குழந்தைகள் எப்போதும் கண்ணாடியை தொடர்ந்து அணிவது மிகவும் அவசியம். கண்மூடல் சிகிச்சை, அதாவது அக்ளூஷன் தெரப்பி அல்லது பேட்சிங் தெரப்பி, இது ரொம்ப பரவலாக பயன்படுத்தப்படும் சிகிச்சை. இதில் நல்ல கண்ணை ஒட்டு போட்டு மூடி வைக்கப்படும். இதனால் குழந்தை சோம்பேறி கண்ணை மட்டுமே பயன்படுத்த வேண்டிய நிலை ஏற்படும். தினமும் சில மணி நேரம் இவ்வாறு செய்யும்போது பலவீனமான கண்ணின் பார்வை மெதுவாக மேம்படும். ஒட்டுப்போடும் நேரம் குழந்தையின் வயது மற்றும் நோயின் தன்மையை பொறுத்து மாறுபடும். ஏட்ரோபின் கண் சொட்டு மருந்து. இவை வலிமையான கண்ணின் பார்வையை தற்காலிகமாக கட்டுப்படுத்தி பலவீன கண்ணை வேலை செய்ய தூண்டும். இது பேட்சிங் சிகிச்சைக்கு மாற்றாகவோ அல்லது அதோடு சேர்த்து பயன்படுத்தப்படும். கண் பயிற்சி. சில குழந்தைகளுக்கு கண் கோஆர்டினேஷன் மற்றும் இரு கண்களும் சேர்ந்து வேலை செய்யும் திறனை மேம்படுத்தும் பயிற்சிகள் கொடுக்கப்படுகின்றன. சினாப்டோஃபோர் போன்ற கருவிகள் அல்லது விர்ச்சுவல் ரியாலிட்டி ஹெட்செட்ஸ் மூலமும் பார்வை திறனை மேம்படுத்தும் பயிற்சிகள் செய்யப்படுகின்றன.
மாறுகண், கண்புரை, இமை இறக்கம் போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அறுவை சிகிச்சை தேவையாகும். இவை அனைத்தும் நோயின் தீவிரம் மற்றும் வயது பொறுத்து செய்யப்படும். சோம்பேறி கண் நோயை சிறுவயதில் கண்டறிந்து சிகிச்சை கொடுத்தால் நல்ல பார்வை மீட்பு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்து இருக்கும் என்று நம்புகிறேன். இது உங்கள் ஆரோக்கிய வாழ்விற்கு எங்கள் முயற்சி. உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம்.